Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது நரம்பு மண்டலங்களுக்குள் ஏற்படுகின்ற கட்டிகள். இது ஒரு சில நபர்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ நம்ம நரம்பு மண்டலங்களுக்குள்ளே ஏற்படுகின்ற சின்ன சின்ன கட்டிகள், அந்த கட்டிகள் இருக்கும் பொழுது அது சரியாக கரைவதற்குரிய என்ன பயிற்சிகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதற்கு நிறைய நபர்கள் பல மருத்துவங்கள் எடுத்தாலும் நாம் பார்ப்பது எல்லாமே வருமுன் காப்போம். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு ஃப்யூச்சரில் வராது. நமது நரம்பு மண்டலங்கள் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதில் எந்த ஒரு கழிவுகளும் தங்காது, கட்டிகள் வராமல் வாழலாம். இப்போ அந்த மாதிரி நரம்பு மண்டலங்களுக்குள் உறைக்குள் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கு நாம் பயில்கின்ற இந்த பயிற்சிகளின் மூலமாக நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சப்போட்டா பழம் எடுத்துக்கோங்க, கொய்யா பழம் எடுத்துக்கோங்க, கருப்பு திராட்சை பழம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கக்கூடியது தான். உணவில் பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவுகளை அப்பப்போ உணவில் எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு எண்ணெய் பண்டங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. மைதாவினால் ஆன உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துக்கிட்டு வாரம் ஒரு முறை இல்லை வாரம் இருமுறை அருகம்புல் ஒரு பத்து இருபது அருகம்புல் நன்றாக வாஷ் பண்ணிவிட்டு நன்றாக மென்று அந்த சாறை குடிச்சிருங்க, சக்கையை துப்பிடுங்க. இது வாரத்தில் இரண்டு நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டே வாங்க. துளசி ஒரு குத்து துளசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நன்றாக மென்று சாப்பிடுங்க. தண்ணி தண்ணி குடிச்சுக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு உண்டு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூரிய முத்திரை சுகாசனத்தில். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் உறையில் இருக்கக்கூடிய கட்டிகள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் கழிவுகள் இருந்தாலும் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கை இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக ஒவ்வொரு செல்லுக்கும் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள், கட்டிகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல இரத்த ஓட்டம் சீராக பாய்வதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கம் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசனத்தில் வீரிய ஸ்தம்பஸ்தன் ஆசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக பார்ப்போம். பொறுமையாக ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். முதல்ல ரெண்டு காலை அகட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அங்கே பார்க்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக கீழே குனிஞ்சு one two three four five six seven eight nine ten பொறுமையாக எழுந்துக்கோங்க. இது பொறுமையாக நிதானமாக பண்ணக்கூடிய ஆசனம். அவசரப்படாமல் நிதானமாக பண்ணணும். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. முதல்ல காலை அகட்டிக்கிட்டாங்க. அந்த கால் பாதத்தை அந்த மாதிரி திருப்பிக்கிட்டாங்க. இப்போ கைகளை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக அந்த கை கொண்டு அந்த கால் one two three four five six seven eight nine ten பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணி ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இது உயர்நிலை ஆசனத்தில் இதுவும் ஒன்று, அவசரப்படாமல் பண்ணக்கூடிய ஒரு ஆசனம். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாருங்கள். முதல்ல காலை அகட்டிக்கிட்டாங்க. அந்த காலை வந்து கால் பாதத்தை அப்படி லைட்டாக திருப்பிக்கிட்டாங்க. இப்போ மெதுவாக கையை இந்த மாதிரி வச்சுட்டு அந்த கையை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக கீழே குனிறாங்க. One two three four five six seven eight nine ten relax. கைகளை ரெண்டு சேர்த்துக்கோங்க, கால்களை சேர்த்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து வஜிராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஆழ் மனதில் நமது உடலில் எந்த பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை கையை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த முத்திரைகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீரிய ஸ்தம்பஸ்தன ஆசனம் செய்ய முடிந்தவர்கள் இளைஞர்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சற்று வயதானவர்கள் அந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தக்க ஆசான் மூலம் பயின்றுக்கிடலாம். இந்த முத்திரைகளையே விடாமல் மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். அதில் உரையில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரையக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.